கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் இந்த இரவு ஜெப தியான வேளையிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காரியத்தை இன்று நினைவிலே கொள்ளுங்கள். இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் இரவு 6:30 மணி, இந்திய நேரப்படி இரவு 6:30 மணி முதல் 3 நாட்களும் நல்ல லைவ் புரோகிராம் நேரலையில் உங்கள் சகோதரனாகிய நான் பாருங்க பெர்னாம்பேட் என்கிற பகுதியிலே ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான கூட்டத்திலே தேவ செய்தி கொடுக்கிறேன். அதோடு அது மாத்திரமல்ல, அநேக வியாதியிலும் துன்பத்திலும் வருத்தத்திலும் இருக்கிறவர்கள் நூற்றுக்கணக்கில் சுகமாகி அவர்கள் மைக்கை எடுத்து, மைக்ரோபோனை எடுத்து அவர்கள் நாங்கள் இதிலே இந்த இந்த வியாதியில் இருந்து சுகமானோம் என்கிற செய்தியை கொடுப்பதை நீங்கள் அந்த சாட்சி பகருவதை நேரில் காண்பீர்கள். நிச்சயமாய் இந்த நாட்களிலே லைவிலே இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஐயா, அநேகருக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அநேக தேவ பிள்ளைகள் கேட்கிறார்கள். ஐயா, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கேட்கிறார்கள். அந்த ஒரு அற்புதமான கேள்விக்கு இன்று பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கடைசி காலத்திலே பொல்லாத ஊழியக்காரர்கள், பொல்லாதவர்கள் வருவார்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்ட ஓநாய்கள் போன்றவர்களும் வரலாம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முதலாம் நூற்றாண்டு ஆதி திருச்சபை வல்லமையோடும் அற்புதங்களோடும் அடையாளங்களோடும் இருந்த காலத்திலே கூட கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். ஐயா, இந்த கேள்வி மிகவும் அற்புதமான கேள்வி. என்னுடைய யாராவது ஒருவர் இன்னொருவர் தலையிலே தங்களுடைய கரங்களை வைத்தால் அசுத்த ஆவி இறங்குமா? அல்லது அசுத்த ஆவியினால் அவர்கள் பாதிக்கப்பட முடியுமா? அசுத்த ஆவியினால் நிரம்ப முடியுமா? இன்னொருவர் இன்னொருவருடைய தலையிலே கை வைக்கிறதுனாலே அசுத்த ஆவியின் சிக்கல்களினால், சிரமங்களினால், ஆபத்துகளினால் பாதிக்கப்படக்கூடுமா என்ற கேள்வி ஒன்று இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். இவை எல்லாவற்றிற்கும் ஆம் என்ற பதில் இருக்கிறது. ஐயா, நிச்சயமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள், பலனடைவீர்கள், பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் ஜெருசலேமிலும் உலகமெங்கும் கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஒருவேளை உங்கள் மீது வருகிறது பரிசுத்த ஆவி அல்ல, பலகீனத்தின் ஆவி, இச்சையின் ஆவி, வேசித்தனத்தின் ஆவி, அல்லது அது போன்ற எது துர் ஆவிகள் உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலகீனம் அடைகிறீர்கள். லட்சை உடையவர்களாய், லட்சை உடையவர்களாய் மாறிவிடுகிறீர்கள். ஒருவேளை அந்த ஆவி என்ன என்ன கெட்ட குணங்களை உடையதா இருக்கிறதோ அதன்படியே நீங்களும் சிலவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு சான்ஸ் இருக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள்.
ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் ஆவிகளை பகுத்து அறியக்கூடிய திறன் உடையவர்களாய், அந்த வரத்தை உடையவர்களாய் இருக்க வேண்டும். எல்லா ஆவிகளையும் நம்பாமல் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா ஆவியையும் நம்பாதிருங்கள். ஐயா, இது இன்ன ஆவி, இது இன்ன ஆவி, இது இப்படிப்பட்டதாய்த்தான் இருக்க முடியும் என்பதை நீங்க சென்ஸ் பண்ண முடியும். நிச்சயமாய் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சந்தேகப்படும் பொழுது கவனமாயிருங்கள். சந்தேகப்படுவதை போன்ற வார்த்தைகள் பேசப்படுமானால், உபதேசங்கள் பேசப்படுமேயானால், நடவடிக்கைகள் சந்தேகப்படுவது போன்ற சூழ்நிலையிலே வறுமை ஆனால், பெருமை, பண ஆசை, பணவெறி, இன்னும் பல்வேறு இச்சைகளோடு கூட கூடிய நடக்கைகள், பார்வைகள் தென்படுமே ஆனால் நீங்கள் நிச்சயமாய் கவனமாய் இருக்க வேண்டும், கவனமாய் இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியும், நிரம்பி வழியும். அது நம் அருகாமையில் இருக்கிறவர்கள் மீது, நம் மீது, நம்முடைய பிள்ளைகளின் மீது, நம்மோடு வருகிறவர்கள் மீது, நாம் ஊழியம் செய்கிறவர்கள் மீது அந்த பாத்திரம் நிரம்பி வழியும். ஏன்னா நம்முடைய பரிசுத்த ஆவியினால், அந்த எண்ணெயினால் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது. அதே வகையிலே இன்னொரு மனிதன் அசுத்தமாய் வாழுகிறவன், இவன் ஊழியக்காரனா இருந்தாலும் கூட அசுத்தமாய் பரிசுத்தம் இல்லாமல் ஐயா பல்வேறு தவறுகளோடு வாழுகிற மனிதன் மீது வேறு ஒரு எண்ணெய் ஊற்றப்படலாம், ஊற்றப்படலாம். அந்த எண்ணெயினால் அவன் பாத்திரம் நிரம்பி வழியும் பொழுது அது நிரம்பி யார் யார் மேல வழிகிறதோ அவர்கள் அதே லட்சையின் ஆவியை, அல்லது பாருங்க அவன் எந்த எந்த சூழ்நிலையிலே பலகீனத்தின் ஆவியை, அழுக்கின் அசுத்த ஆவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். அது அட்ராக்ட் பண்ண முடியும், அது இம்பார்ட்டேஷன் ஆக முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, கவனமாயிருங்கள், கவனமாயிருங்கள். நிச்சயமாய் எத்தனையோ சாட்சிகள் இருக்கிறது. சிலர் சிலர் மீது கை வைத்ததினாலே அவர்கள் பல்வேறு பாடுகளை, உபத்திரவங்களை, அல்லது பல்வேறு தீய குணங்களை, அல்லது பல்வேறு பாவ பழக்க வழக்கங்களை அந்த நாள் முதல் பெற்றுக்கொண்டதாக சொல்லப்பட்ட வார்த்தைகளை நாம் அநேகமாய் கேட்டிருக்கிறோம். கவனமாயிருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. இந்த பாத்திரங்கள் ஐயா, இந்த அந்நிய அக்னியோடு வாழுகிற, அசுத்தாவியோடு வாழுகிற, இச்சையோடும் லட்சையோடும் இன்னும் வெறுப்போடும் கசப்போடும் வாழுகிற, அல்லது விபச்சாரத்தின் வேசித்தனத்தின் பிடியில் வாழுகிற ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது கைகளை வைக்கும் பொழுது அந்த மனுஷன் வீக்கா இருந்தான்னா, அவனுக்குள்ளே பரிசுத்த ஆவியின் முழு நிச்சயமான நிறைவு இல்லையே ஆனால், அந்த பாத்திரம் காலியா இருக்குமே ஆனால், இங்க இருக்கிறது அங்க பாய்ந்து அதை பொல்லாதவைகளினால் நிரப்பி விடும் என்பதிலே மாற்றமே இல்லை. நன்றாக கவனியுங்கள். இந்த பாத்திரம் அல்லது இந்த மனிதனுடைய இருதயம் வெறுமையாய் இருக்குமே ஆனால், ஒரு பொல்லாத ஆவி வெளியே புறப்பட்டு சென்றதோடு மாத்திரமல்ல, அது சென்று 7 வகையான தன்னை காட்டிலும் பொல்லாத ஆவிகளோடு வந்து உட்புக முடியும் என்று கர்த்தர் சொன்னதோடு மாத்திரமல்ல, அந்த மனிதனுடைய முன்னிலைமை பின்னிலைமையை காட்டிலும் அதிக கேடுள்ளதாய் இருக்கும் என்று சொன்னாரே, அது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படாதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது போன்ற சூழ்நிலைகளே கவனமாயிருங்கள். ஐயா, இந்த செய்தியை ரொம்ப ஷார்ட்டா தான் பேச முடியும், நன்றாக கவனியுங்கள். இதை நாங்கள் எப்படி அறிந்து கொள்ளுவது? இந்த மனிதன் நல்லவனா கெட்டவனா? ஐயா, இந்த மனிதன் ஊழியக்காரன் என்ற போர்வையிலே வந்திருக்கிற மனிதன் நல்லவனா கெட்டவனா என்று எப்படி அறிந்து கொள்ளுவது என்று கேட்டீர்களே, ஆனால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், ஓ, ஒருவனுடைய கனிகளினால், அவர்களுடைய கனிகளினால் அறிவீர்கள். என்ன கனியான்னு கேட்டீங்கன்னா, அவருடைய நல்ல நடக்கைகளை வைத்து நீங்கள் கவனிக்க முடியும். அவர்கள் பேசுகிற வார்த்தைகள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுகள், அவருடைய ஊழியத்தின் சாயல், ஊழியம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்தெல்லாம் நீங்கள் நிதானமாய் கவனமாய் ஆராய்ந்து பார்த்து, மிக நன்றாக ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடிக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அது ஒன்றும் லகுவான காரியமும் இல்லை. நல்லா கவனிங்க, அது ஒன்றும் லகுவான காரியம் அல்ல. ஐயா, நல்லவர்கள் ஒருவேளை நல்லவர்கள் போன்று அமைதியாய் இருந்துவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் நல்லவர்கள் போன்று நடிக்கிறவர்களோ அற்புதமாய் அழகாய் ஆச்சரியப்படுகிற வகையிலே நல்லவர்களாய், ரொம்ப ரொம்ப நல்லவர்களாய் நடக்க முடியும் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆதலினால் அதை கண்டுபிடிப்பது ஒன்றும் அது ஈஸியான காரியம் அல்ல. நீங்கள் தேவாவியினால், தேவனுடைய நிறைவினால், தேவனுடைய வார்த்தையின் நிறைவினால், ஐயா உங்களுக்குள்ளே இருக்கிற உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலப்படுகிற ஒரு அற்புதமான அனுபவத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டே வருவீர்களே ஆனால் நிச்சயமாய் உங்களுக்கு அந்த ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார். இது போன்ற எந்த கண்ணிகளிலும் நீங்கள் அகப்பட்டு விடாதபடி உங்களை பரிசுத்த தூதர்கள் பாதுகாத்துக் கொள்ளுவார்கள். ஆனாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கனிகளினால் அறிவீர்கள் என்பதை நீங்க ஒரு செய்தியை, ஒரு காரியத்தை, ஒரு மனிதனுடைய வார்த்தையை, ஈவன் அவன் அற்புதத்தை செய்தாலும் சரி, ஈவன் ஒருவேளை அந்த மனிதன் உங்களுக்கு ஒருவேளை ஒரு காரியத்தை சரியாக சொல்லிவிட்டாலும் சரி, உடனடியாய் நம்பி விடாதிருங்கள். உடனடியாய் நம்புவது மாத்திரமல்ல, சரண்டராகி ஆஹா அப்படின்னு ஒரேடியா கவிழ்ந்து போகாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் ஒரு காரியத்தை நன்றாக கவனத்திலே கொள்ளுங்கள். அது போன்ற காரியங்களிலே நீங்கள் நன்றாய் உங்களை நடத்துகிறவர்களின் வாழ்க்கையை, வழிமுறைகளை, அவர்கள் என்ன ஊழியம் செய்கிறாங்க, என்ன காரியத்தை செய்துட்டு இருக்காங்க, நேற்று என்ன செய்தாங்க, இன்னைக்கு என்ன செய்தாங்க, செய்துட்டு இருக்காங்க என்பதை நீங்க நன்றாய் ஆராய்ந்து என்று வேதம் சொல்லுகிறது. நன்றாய் நீங்கள் ஆராய்ந்து அறிந்து அதன் பிறகுதான் நீங்க என்ன செய்யணும், அந்த மனிதனை ஃபாலோ பண்றவர்களாக இருக்கணும். அந்த மனிதனை நீங்கள் என்ன செய்யணும், உங்க தலையை கொண்டு கொடுக்கலாம், அல்லது எனக்காக ஜெபிகடி கேட்கலாம். அல்லது நீங்கள் பாருங்க, ஒருவேளை பேசுகிறவர்களாய் மாத்திரம், எங்கேயோ இருந்து ஏதோ மூலையில் இருந்து பேசுகிறவர்களாய் மாத்திரம் இருக்கிறவர்கள் மத்தியிலே அவர்கள் பட்சத்திலே மிகவும் கவனமாய் இருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் அநேகர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து கேட்ட கேள்விகளுக்கு பதிலாய் இதை பதிரம் விட்டிருக்கிறேன். யாரையும் குற்றப்படுத்துவதற்காக அல்ல, கவனமாய் இருங்கள். எல்லா ஆவிகளையும் நம்பாதிருங்கள். அநேகமாய் கர்த்தர் சொல்லி இருக்கிறார், குறுகலான பாதையிலே பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள், அது மோட்சத்திற்கு நன்மைக்கு போகிற நீதியின் பாதை. அநேகர் அந்த குறுகலான பாதையிலே சிலராய் பிரவேசிக்க பிரயாசப்பட்டும் அவர்களால் முடியாமல் போகும். அப்ப அவங்கெல்லாம் எங்கேயா போவாங்க? பெரும் பாதையிலே பயணம் செல்கிறவர்கள் இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல ஆடலோடும் பாடலோடும் நல்ல மேள வாத்தியத்தோடும் நல்ல ஆராதனையோடும் நிச்சயமாய் பெரும் பாதையிலே பயணம் செல்ல முடியும். அதன் முடிவோ அழிவு, அதன் முடிவோ எரி நரகம். அதில் செல்லுகிறவர்களோ அநேகர். ஒருவேளை நீங்கள் அதுல விசுவாசிகள் தான் செல்லுவாங்களோ, ஒருவேளை புறஜாதிகள் தான் செல்லுவார்களோ என்று நினைக்காதிருங்கள். அநேக தேவ மனிதர்களை போன்று வாழ்ந்தவர்களும் முன்னே நிச்சயமாய் அதிநிச்சயமாய் செல்ல முடியும். ஆனால் நீங்கள் செல்ல வேண்டிய பாதை கர்த்தர் காட்டிய அந்த குறுகலான, அந்த குறுகலும் நெடுகலுமான இடுக்கமான அந்த பாதையிலே செல்லுகிறவர்களை கண்டுபிடியுங்கள், கவனமாய் கண்டுபிடியுங்கள், ஆராய்ந்து கண்டுபிடியுங்கள். நிச்சயமாய் நன்றாய் நிதானித்து ஆராய்ந்து கண்டுபிடித்து அவர்களுடைய வழிகளை பின்பற்றுங்கள். ஒரு நாளும் விழுந்து போக மாட்டீர்கள். அல்லது நான் இன்று அதிகாலையில் கூட, இன்று பகல் வேளையில் கூட நான் கேள்விப்பட்ட சில சாட்சிகள் மிகவும் பயங்கரமானவைகள். இப்படிப்பட்ட சிக்கல்களிலே ஜனங்கள் அகப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். நிச்சயமாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் யாரும் இதிலே அகப்படாதபடி கர்த்தரே உங்களை பாதுகாப்பாராக. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த இரவு தியான ஜப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரோடும் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய், தெய்வீக தயவு இறங்கி வரும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளை ஓ லார்ட் சுகபத்திரமாய் பாதுகாக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த இரவிலே இந்த ஜபத்தையும் ஐயா இந்த தியானத்திலும் பங்கெடுத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆவிகளை பகுத்து அறிகிற வரத்தை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியினால் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிற ஞானத்தை, புத்தியை, விவேகத்தை கொடுக்கும்படியாய் இதற்கேற்ற நல்ல சிந்தனையை கொடுக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஐயா பரிசுத்த ஆவியினால் அனுதினமும் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய், பாதுகாக்கப்பட்ட பிள்ளைகளாய், தேவனுடைய புத்திரர்களாய் வாழுகிற ராஜமேன்மையை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். யாரும் இதிலே வழி விலகி போய்விடாதபடி என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்கள் பிள்ளைகளுமாய் யாரும் எங்கேயும் வழி விலகி போய்விடாதபடி, எங்கேயும் எந்த பிசாசின் கண்ணிகளிலும் எந்த அந்த தந்திரவாதிகளிடம் அகப்பட்டுக் கொள்ளாதபடி, எந்த அந்த மோசக்காரன் வஞ்சிக்கிறவன் திருடன் என்று என் தேவனால் சொல்லப்பட்ட அந்த பொல்லாதவனிடம் அகப்பட்டு சிக்கி அழிந்து போகாதபடிக்கு என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளை நடத்தி கொண்டு செல்லும்படியாய் தேவ அனுக்கிரகமும் கிருபையும் சமாதானமும் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த பிள்ளைகளை பாதுகாத்து நடத்தும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் நடத்தப்படுகிறவர்களாய் உள்ளான மனிதனிலே ஒரு நிறைவை, பூரணத்தை அல்லது பூரணராகும்படியான அந்த பாதையிலே, அற்புதமான நீதியின் பாதையிலே நீங்கள் நடக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு பரலோக தூதர்களின் பாதுகாப்பு இருக்கும். நீங்கள் நிச்சயமாய் எங்கும் இடறி போக மாட்டீர்கள். ஆனாலும் எச்சரிக்கையாய் இருங்கள், கவனமாய் இருங்கள். இது கடைசி காலம் என்பதை மறந்து விடாதிருங்கள். கூடுமான வரைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம் இது என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.